Thiraikoothu நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சரத். இப்போ நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா காதல் மன்னன். அதாவது பழைய காதல் மன்னன் கிடையாது, எயிட்டிஸில் இருந்த காதல் மன்னன். ரெண்டாயிரம் வரையும் கூடயும் காதல் மன்னன்னா ஒருத்தர் இருந்தார். யார்? அஜித். காதல் இளவரசனா பிரசாந்த் இருந்தாங்க. நம்ம எயிட்டிஸ் போயிட்டோம்னா உலக நாயகன் கமலஹாசன், அவங்க தான் காதல் மன்னனா அந்த டைமில் இருந்தாங்க. அவங்களுக்கு ஆகாத நடிகை அப்படின்னா ஒருத்தர் இருக்காங்க. உலக நாயகன்னா எல்லாருக்கும் பிடிக்கும். அவங்களுக்கு ஆகாத நடிகைன்னா ஒருத்தர் இருக்காங்க. அது யாருன்னு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். யாருன்னா அவங்க நதியா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் புன்னகை மன்னன் படம் ரிலீஸு. ஓகே, அந்த படத்தில் யார் முதல்ல நடிக்க வேண்டியதுன்னா ரேகா கேரக்டருக்கு நதியா பேசியிருந்திருக்காங்க. நதியா என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஓகே படத்தில் நான் ஷூட்டில் ஓகேன்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. ரேகா கேரக்டரில் நதியா நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. கமல் கூட நடிக்கிற போர்ஷனை விட தனியாக ஒரு பத்து நாள் தனியாக ஷூட் போயிட்டாங்க. அந்த ஷூட் முடிஞ்சதுக்கப்புறம் கமல் கூட ஜோடியாக நடிக்க ஆரம்பித்தாங்க. இதில் என்னன்னா ஷூட்டிங் பாட்டில் கமல் கூட ஒரு சீன் சும்மா நார்மலாக சூசைட் பண்ணுற டைமில் என்ன பண்ணணும், சூசைட் பண்ணுற வேலையை விட்டுட்டு இவர் என்ன பண்ணிட்டாரு, அவன் நடிகை பிடிச்சி எடுத்து கிஸ் அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இதில் புன்னகை மன்னன் படத்தில் அந்த ஷூட்டிங் பார்த்து முடிஞ்சதுக்கப்புறம் வெளியே உட்காந்து ரஜினி, கமல், பாலச்சந்தர் எல்லா ஷூட்டிங்ஸில் இருக்கவங்க எல்லாரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்களால அந்த கிஸ் பண்ணதுலேருந்து வெளியே வர முடியாமல் தன்னால் ஜீரணம் அடிக்க முடியாதனால ஷூட்டிங் ஸ்பாட்லேயே கமலஹாசனை அடிச்சிட்டாங்க. அடிச்சுட்டு நான் இனிமேல் இந்த படத்தில் நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு படத்தை விட்டு வெளியே வந்துட்டாங்க. இதுக்கு அவங்க ஏதாவது ஒன்று பழி வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்த டைமில் தான் கமலுக்கு ஏதாவது ஆப்பு வைக்கணும் அப்படின்றக்காக ராஜாதிராஜா படம் ஆரம்பத்துல வந்து ரஜினி ரஜினியும் கௌதமி ராதா மூணு பேர் அந்த படத்தில் கமிட் ஆகியிருந்திருக்காங்க. கௌதமி கேரக்டரில் வந்து நான் ஃபர்ஸ்ட் நதியாவை தான் பேசியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, ஏதோ ஒரு மூடில் இல்லை எனக்கு இந்த படம் வேணான்னு சொல்லிட்டு ஆரம்பத்தில் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, தமிழ் தான் இந்த மாதிரி கேரக்டரு, ரஜினி வந்து கொஞ்சம் நல்லவர், அதனால நீங்கள் அவருக்காக நீங்கள் போய் நடிக்கலான்னு சொல்லி சொல்லி அவங்க வந்து சரி ஓகே நம்ம நடிக்கலான்னு சொல்லிட்டு அந்த டைமில் போய் அவங்க சரி நானும் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆரம்பத்தில் வந்து சரி ஓகே ஒரு ஹீரோயினே நம்ம புக் பண்ணிட்டோம், இன்னொரு ஹீரோயினே புதுசாக வராங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அந்த டைமில் எடுத்துட்டு இவங்களை வந்து நதியாவும் உள்ள வச்சுருக்காங்க. அதில் நதியா ஒரு கேரக்டரு, ராதா ஒரு கேரக்டர். பூமழை பொழியுது இந்த படத்துக்கு டைரக்டர் வந்து அழகப்பன். ஆரம்பத்தில் வந்து ராமராஜனும் நதியா இவங்க ரெண்டு பேர் தான் அந்த படத்தில் கமிட் ஆகியிருந்தாங்க.
இதில் ராமராஜன் வந்து பொழியுது. இந்த படத்துக்கு டைரக்டர் வந்து அழகப்பன். ஆரம்பத்தில் ராமராஜன், நதியா இவங்க ரெண்டு பேர் தான் இந்த படத்துக்கு கமிட் ஆயிருந்தாங்க. நதியா வந்து இந்த படத்துக்கு யார் ஹீரோன்னு கேட்டோன்னே ராமராஜன் சொல்லியிருக்காங்க. அவர் வந்து கொஞ்சம் கிராமத்து கதையாக அதிகமாக நடிச்சிட்டு வராரு அப்படின்றனால அவர் கூட நமக்கு செட் ஆகாது அப்படின்ட்டு நதியா சொல்லியிருக்காங்க. சரி ஓகே, சரி நம்ம ஹீரோ வச்சுட்டு ஹீரோயினை மாற்றிக்கலாம்னு சொல்லிட்டு டைரக்டர் வந்து அமலாட்ட போயிருக்காங்க. அமலா என்ன சொல்லியிருக்காங்க, இல்லைங்க அவர் ரொம்ப கிராமத்து ஆள் மாதிரி ரொம்ப நடிக்கிறாரு, எனக்கு அவரு செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு அமலாவும் வேணான்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. சரி நம்ம யாரை வச்சு நடிக்க வைக்கலாம்னு சொல்லும்போது சரி ஓகே நம்ம வந்து ஹீரோவே மாற்றிடலாம், ஏன்னா ஹீரோனி வேணாம் வேணான்னு சொல்றாங்க, இதுக்கு என்ன பண்றதுன்னா ஹீரோ தான் மாத்துறதா சொல்யூஷன் சொல்லிட்டு ராமராஜனை எடுத்துட்டு அந்த இடத்துல விஜயகாந்தை உள்ள கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் உனக்காக நான் வேற ஒரு படம் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி ராமராஜனுக்காக அந்த படத்துல இருந்து வெளியேற்றினதுக்கு அப்புறம் டைரக்டர் அழகப்பன் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் அவங்க நடிச்ச படம் தான் தங்கமான ராஜா. அதுல ராமராஜனும் கனகாவும் ஜோடியா சேர்ந்து நடிச்சிருந்தாங்க. அப்புறம் இப்ப சில வருஷங்களுக்கு முன்னாடி அஜித் நடிச்சு கே எஸ் ரவிக்குமார் டைரக்டர் ரிலீஸ் ஆன படம் வரலாறு. இந்த படத்துக்கு கனிகா அம்மாவா நடிச்சிருந்தாங்க. அந்த ரோலுக்கு நம்ம ஆரம்பத்தில் நடிக்க இருந்தது நதியா, அவங்கள தான் நடிக்க வைக்கிறதா பேச்சு போச்சு. இதில் வந்து டைரக்டர் வந்து அவங்ககிட்ட கால் ஷீட் வாங்கி அவங்களும் ஓகே சொல்லிட்டாங்க. நம்ம ஒரு புதுசாக ரொம்ப நாள் கழிச்சு ரீஎன்ட்ரி கொடுக்கலாம் தமிழ் சினிமாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் நடிச்சிருக்காங்க. இதில் அஜித் வந்து யார் இந்த கேரக்டரில் அம்மா கேரக்டரு அப்பாவுக்கு ஜோடியா யார் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு நதியா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நதியா கூட நம்ம நடிக்க போகிறோன்னு சொல்லிட்டு ஒரு சில பிரச்சனை அஜித்னால ஆனனால அவங்க அந்த படத்துலேருந்து வெளியேறிட்டாங்க. நதியாவும் ஃப்ளைட் டிக்கெட் போட்டு உள்ளே வந்துட்டாங்க படம் ஸ்டார்ட் பண்ணலான்னு. அது ஒரே நைட்டு வந்த அந்த ஒரே நைட்டில் அவங்கக்குள்ளே நடந்த பிரச்சனையால் அவங்க வேணான்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க தமிழ் சினிமாவுக்கு ரீஎன்ட்ரி கொடுத்த படம் M Kumaran son of Mahalakshmi. Jayam ரவிக்கு அம்மாவாக நடிச்சிருந்தாங்க. பிரகாஷ் ராஜுக்கு ஜோடியாக நடிச்சிருந்தாங்க. எம் குமரன் சன் ஆஃப் மகாலட்சுமியில் ரீஎன்ட்ரி கொடுத்தனால அந்த படத்தில் அவங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை, நல்லா நடிச்சு கொடுத்தாங்க. நல்லா அம்மா கேரக்டருக்கு அவங்க நல்லா செட் ஆனாங்க. அவங்களுக்கு ரொம்பவும் பிடிக்காத ஒரே விஷயம் அட்ஜஸ்ட்மெண்ட்டு தான். எந்த கேரக்டர் கொடுத்தாலும் அவங்க நல்லா நடிப்பாங்க. அவங்களுக்கு முக்கியமான இந்த மாதிரி தப்பான எண்ணங்கள் எதுவுமே இல்லாமல் அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லாமல் ஒரு படம் பண்ணோம்னா அதுதான் அவங்களுக்கு பிடிக்கும். thiraikoothu நேயர்களுக்கு இனி அடுத்து வரும் வீடியோவில் நம்ம சந்திப்போம். வணக்கம்.